இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths second chapter பயிற்சி 2.4ல் 6வது கணக்கு பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். A1 equal 1, A2 equal 1 மற்றும் AN equal 2an minus 1 plus an minus 2 n greater than or equal 3 n belongs to n எனில் தொடர் வரிசையின் முதல் 6 உறுப்புகளை காண்க. நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க? ஏ ஒன்னோட மதிப்பு கொடுத்துருக்காங்க, ஏ டூவோட மதிப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு ஃபார்மை நமக்கு கொடுத்துட்டாங்க. இதில் அப்ளை பண்ணி தொடர் வரிசையின் முதல் 6 உறுப்புகள்னால் A1, A2, A3, A4, A5, A6 ரெண்டு உறுப்பு கொடுத்துட்டாங்க. மீதி இருக்கிற 4 உறுப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். தொடர் வரிசையின் முதல் 6 உறுப்புகள், சரிங்களா? மொத்தமாக 6 உறுப்பு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா இதிலிருந்து 6 உறுப்பு நம்ம கண்டுபிடிச்சிருக்கணும். முதல் 6 உறுப்புன்னும் போது இங்கே 2 உறுப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்து 4 உறுப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ என்னக்கு பதில் 3 4ன்னு அப்ளை பண்ணி கண்டுபிடிக்கலாமா? பாருங்கள். இப்போ கொஷினில் கொடுத்துருக்கிறத நம்ம எடுத்து எழுதியாச்சு. A1 கொடுத்துட்டாங்க, A2 கொடுத்துட்டாங்க. இப்போது A3, சரிங்களா? இப்போது A3 கண்டுபிடிக்கலாமா? அப்போது என்னக்கு பதில் 3 கொடுக்கலாம். n equal 3 எனில் இப்போ 3 போது என்ன வரும்? A3 equal என்ன ஃபார்முலா? 2 இன்ட்டு ஏ என்னக்கு பதில் இங்கே என்ன கொடுக்க போகிறோம்? 3 கொடுக்க போகிறோம். மைனஸ் 1 ப்ளஸ் ஏ என்னக்கு பதில் சேம் 3 மைனஸ் 2 ஈக்குவல் 2 இன்ட்டு ஏ 3 மைனஸ் 1 கழிச்சா எவ்வளோ வரும்? 2ன்னு வருமா? ப்ளஸ் ஏ 3 மைனஸ் 2 கழிச்சா 1ன்னு வரும். ஈக்குவல் 2 இன்ட்டு ஏ டூவோட மதிப்பு கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க, 1ன்னுட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஏ ஒன்னோட மதிப்பு கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க, 1ன்னுட்டு எடுத்து எழுதிக்கலாம். 2 இன்ட்டு 1 2 ப்ளஸ் 1, ரெண்டையும் ஒன்றையும் கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? 3 கிடைக்குமா? அந்த 3ன்றது ஏ த்ரீயோட மதிப்பு, சரிங்களா? அடுத்து பாருங்கள். இப்போ 4 அடுத்து n equal 4 எனில் 4 அப்ளை பண்ணலாமா? இது கீழே 1 பை 1 எழுதிக்கோங்க. 4 அப்ளை பண்ணும்போது இங்கே என்ன வரும்? ஏ என்னக்கு என்னன்ற இடத்துல வந்து 4ன்னு வருமா? என்னக்கு பதில் 4. அப்போ 2 இன்ட்டு ஏ இங்கே என்னக்கு பதில் 4 மைனஸ் 1 ப்ளஸ் ஏ என்னக்கு பதில் 4 மைனஸ் 2 ஈக்குவல் 2 இன்ட்டு ஏ 4 மைனஸ் 1 3 ப்ளஸ் ஏ 4 மைனஸ் 2 2. இப்போ ஏ டூ ஈக்குவல் 2 இன்ட்டு ஏ த்ரீயோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 3. ஏ ஒன்னோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? ஏ டூவுக்கு 1 ஈக்குவல் 2 இன்ட்டு 3 6 ப்ளஸ் 1, 6 ஒன்றையும் கூட்டினா 7. இது ஏ ஃபோரோட மதிப்பு, சரிங்களா? அடுத்து பாருங்கள்.
பாருங்க, என் ஈக்குவல் 5 எனில், இப்போது என்னுக்கு பதில் அஞ்சுன்னு கொடுக்கலாமா? அப்போ ஏ ஃபைவ் ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு ஏ, என்னுக்கு பதில் அஞ்சு மைனஸ் ஒன்று, ப்ளஸ் ஏ, என்னுக்கு பதில் அஞ்சு மைனஸ் ரெண்டு. சரிங்களா? இப்போ ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு ஏ, அஞ்சு மைனஸ் ஒன்று நாலா? அப்போ ஏ ஃபோர்னு வருமா? ப்ளஸ் ஏ, அஞ்சு மைனஸ் ரெண்டு த்ரீன்னு கிடைக்குமா? அப்போ ஏ த்ரீ. ஏ ஃபோர் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஏழா? இப்போ ஏ ஃபோருக்கு பதில் ஏழுன்னு அப்ளை பண்ணிக்கலாம். ஏ த்ரீக்கு பதிலாக மூணு கொடுத்துக்கலாமா? அப்போது ரெண்டு இன்ட்டு ஏழு 14ஆ? ப்ளஸ் இந்த மூணு அப்படியே வந்துடும். ஏழையும் மூணையும் கூட்டினா, சரி, 14ஐயும் மூணையும் கூட்டும் போது 17 கிடைக்குமா? இது ஏ ஃபைவோட மதிப்பு. அடுத்து பாருங்கள், ஆறாவது உறுப்பு கண்டுபிடிக்கலாமா? அப்போ என் ஈக்குவல் ஆறு எனில், ஆறுன்னு பிரதியிடும் போது என்ன கிடைக்கும்? ஏ, இங்கே என்னுக்கு பதில் ஆறுன்னு வருமா? இப்போ ரெண்டு இன்ட்டு ஏ, என்னுக்கு பதில் இங்கே ஆறுன்னு கொடுக்கலாமா? ஆறுன்னு கொடுத்தா ஆறு மைனஸ் ரெண்டுன்னு வரும். ப்ளஸ் ஏ, என்னுக்கு பதில் ஆறு மைனஸ் ரெண்டுன்னு வருமா? இங்கே ஆறு மைனஸ் ஒன்று, இங்கே ஆறு மைனஸ் ரெண்டு. சரிங்களா? ஈக்குவல் ரெண்டு, ஆறு மைனஸ் ஒன்று கழிச்சா எவ்வளோ வரும்? அஞ்சும் கிடைக்குமா? அப்போ ஏ ஃபைவ் என்ன வரும்? ஆறு மைனஸ் ரெண்டு நாலு. அப்போ ஏ ஃபோர்னு வருமா? ஈக்குவல் ரெண்டு, ஏ ஃபைவ் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? 17ஆ? அப்போ இதுக்கு பதில் 17 பிரதிட்டுக்கலாமா? ஏ ஃபோர் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஏழா? இப்போ ஏ ஃபோருக்கு பதிலாக ஏழுன்னு கொடுத்துக்கலாம். ஈக்குவல் 17 இன்ட்டு ரெண்டு 34, ப்ளஸ் ஏழு. 34 ஏழையும் கூட்டினா 41. அப்போ ஏ சிக்ஸோட மதிப்பு 41. அப்போது த ஃபோர் தேவையான முதல் ஆறு உறுப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று கம்மா ஒன்று கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க, ஏ ஒன்று ஏ டூவும். அடுத்து பாருங்கள், ஏ த்ரீ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மூணு. ஏ ஃபோர் பார்த்தீங்கன்னா ஏழு. ஏ ஃபைவ் வந்து 17. ஏ சிக்ஸ் பார்த்தீங்கன்னா 41. சரிங்களா? இது லாஸ்ட்டாக எடுத்து எழுதிக்கோங்க.